This video sponsored by Genreview Online. Genreview Online is one of the review portal site. This video sponsored by Genreview Online. வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவிலே நாம் காண இருப்பது என்னவென்றால், விவேக சிந்தாமணி என்ற ஒரு பழைய நூல் ஒன்று உண்டு. அதில் மிகச்சிறந்த கருத்துக்களை சொல்லக்கூடிய பல செய்யுள்கள் இருக்கிறது. அந்த செய்யுள் எல்லாமே யார் எழுதுனாங்கிறதனுடைய விளக்கம்லாம் கிடையாது. அது எழுதுனவங்கெல்லாம் பேர் இல்லாத அந்த ஓலைச்சுவடிகளை சேகரித்து மிகச்சிறந்த செய்யுள்களை மட்டும் தொகுத்து விவேக சிந்தாமணி அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க நமக்கு. அந்த விவேக சிந்தாமணியில் மிக அற்புதமான சில செயல்கள்லாம் இருக்குது. வாழ்க்கையில் நம்ம கடைபிடிச்சி நம்ம நடைமுறையில் கொண்டு வரக்கூடிய நிறைய நல்ல விஷயங்கள் அந்த செய்யுள்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதில் ஒரு முக்கியமான ஒரு பாடலை தான் நம்ம இப்போ இதில் பார்க்க போகிறோம். அதுக்கான விளக்கத்தையும் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, ஒரு மனிதன் வாழ்க்கையில் தொடர்ந்து துன்பங்களாக அடுக்கடுக்காக துன்பங்கள் வந்தால் அவன் என்ன நிலைக்கு ஆளாவான் அப்படிங்கிறத பற்றி ஒரு பாடல் தான் இது. இது எப்படின்னா, அந்த பாடலை நான் சொல்கிறேன் பாருங்கள். ஆவீன மழை பொழிய இல்லம் வீழ, அகத்தடியால் மெய்நோவ அடிமை சாவ, மாவீரம் போகுதொன்று விதை கொண்டோட, வழியினிலே கடன்காரர் மறித்து கொள்ள, கோவேந்தர் உழுதுண்ட கடமை கேட்க, குருக்கள் வந்து தட்சணைக்கு குறுக்கே நிற்க, பாவாணர் கவிபாடி பரிசில் கேட்க, பாவின் மகம் படுந்துயரம் பார்க்கொணாதே. இதான் அந்த செய்யுள். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, ஆ ஈன ஆனா பசுமாடு, மாடு கன்று போடுது, ஆயின மழை பொழியுது, நல்ல செம்ம மழை பொழியுது, இல்லம் வீழுது. அதாவது மழையில் வீட்டோட சுவர் கரைஞ்சி, மண் சுவர் கரைஞ்சி இல்லம் வீழுது, வீடு இடியுது. அகத்தடியால் மெய் நோகிற, அகத்தடியால்னா மனைவி, அவனோட மனைவி பிரசவ வலியில் துடிச்சிக்கிட்டு இருக்கா பாருங்க. மழை பொழியுது, மாடு கன்று போடுது, வீடு இடியுது, மனைவி பிரசவ வேதனை துடிச்சிக்கிட்டு இருக்கா. மாவீரம் இப்போ அது மருத்துவரை தேடிட்டு மருத்துவச்சியை போய் தேடுறதுக்காக ஓடுறான். அந்த மழையிலேயே போய் கூட்டிகிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போகிற வழியில் கடன்காரர் மறிச்சுக்கிறார். எப்பா என் கடனை எடுத்து வச்சுட்டு எட்ட போப்பா அப்படின்னு சொல்லி வழியிலே கடன்காரர் மறித்து கொள்ள, கோவேந்தர் உழுதுண்ட கடமை கேட்க, அதை தாண்டி போகிறான் அவனுக்கு ஒரு பதில் சொல்லிட்டு. கோவேந்தர்னா அரசர், அரசர் வரி கேட்கறதுக்கு ஆள் அனுப்பிச்சிருக்கார். நீ விதைக்கிற நிலத்துக்கு எனக்கு வரி கட்டிட்டு போப்பா அப்படின்னு கோவேந்தர் உழுதுண்ட கடமை கேட்க, குருக்கள் தட்சணைக்கு குறுக்கே நிற்க, ஐயரு அவர் எப்பா எனக்கு தட்சணை கொடுக்க வேண்டியது இன்னும் பாக்கி இருக்கே, அதை கொடுத்துட்டு போ அப்படிங்கிறாரு. அதை குருக்கள் தட்சணைக்கு குறுக்கே நிற்க, பாவாணர் கவிபாடி பரிசில் கேட்க, அந்த தாண்டி போகிறான். அந்த பக்கமாக ஒரு புலவர் ரொம்ப வறுமையில் இருக்கிறான், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா, நீ எனக்கு ஒரு உதவி செஞ்சுட்டு போ, எனக்கு ஒரு பரிசில் கொடு, உன்னை புகழ்ந்து நான் பாட்டு பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புலவர் கேட்குறார். இப்படி அவரையும் தாண்டி இப்போ பாவாணர் கவிபாடி பரிசில் கேட்க, பாவி மகன் படுந்துயரம் பார்க்கொணாதே. இவ்வளவு துன்பத்தை அனுபவிக்கக்கூடிய இந்த மனிதனுடைய துன்பத்தை நம்ம பார்க்கவே சகிக்கலை, அதான் பார்க்க ஒணாதே, பார்க்க முடியல அப்படிங்கிறதான் இந்த செய்யுளினுடைய ஒரு அற்புதமான ஒரு பொருள். இந்த செய்யுளை இப்போ திருப்பவும் சொல்கிறேன் பாருங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ நல்லா முழுசாக நம்ம விளக்கத்தை கேட்டுட்டு கேட்குறதுனால இன்னும் கொஞ்சம் நல்லா தெளிவாக இருக்கும். என்ன அப்படின்னா, ஆ ஈன மழை பொழிய, மாடு கண்ணு போடுது, மழை பொழியுது. ஆயின மழை பொழிய இல்லம் வீழ, வீடு இடிய, அகத்தடியால் மெய்நோவ, அகத்தடியால் மனைவி உடம்பு சரியில்லாமல் போகிறா, அதாவது பிரசவ வழியில் அகத்தடியால் மெய்நோவ, அடிமை சாவ, அந்த வேலைக்காரன் வேற செத்து போயிடுறான், அடிமை சாவ. மாவீரம் மழை பொழிஞ்ச ஈரம் வந்து காஞ்சி போயிடக்கூடாதுங்கிறதுக்காக விதை கொண்டு ஓடுறான், விதை விதைக்கிறதுக்காக விதை எடுத்துகிட்டு போகிறான். மாவீரம் போகுதுன்று விதை கொண்டோட வழியினிலே கடன்காரர் மறித்து கொள்ள, கோவிந்தர் உழுதுண்ட கடமை கேட்க, அரசர் வந்து வரி கேட்குற, அரசர் வந்து ஆள் அனுப்பிச்சு வரி கேட்குறாங்க. கோவிந்தர் உழுதுண்ட கடமை கேட்க, குருக்கள் வந்து தட்சணைக்கு குறுக்கே நிற்க. குருக்கள்னா ஐயர், அதாவது நம்ம கோயில் படைக்கிறோம், என்னுடைய தட்சணை கொடுத்துட்டு போ அப்படின்னு குருக்கள் வந்து தட்சணைக்கு குறுக்கே நிற்க. பாவாணர் கவிபாடி பரிசில் கேட்க, ஒரு புலவர், வறுமையில் இருக்கக்கூடிய புலவர் வந்து கவி பாடி இவனை பற்றி புகழ்ந்து பேசி எனக்கு கொஞ்சம் பரிசு ஏதாவது கொடுத்துட்டு போப்பா அப்படிங்கிற பாவாணர் கவி பாடி பரிசில் கேட்க, பாவி மகன் படுந்துயரம் பார்க்கொணாதே. இதுதான் இந்த இவ்வளோ துன்பத்தை அடுக்கடுக்காக ஒரு மனுஷன் வாழ்க்கையிலே அனுபவிச்சுக்கிட்டு இருந்தானா அந்த துன்பத்தை வந்து பார்க்குறதுக்கே சகிக்காது, மனுஷனுக்கே சகிக்காது, கடவுளுக்கும் சகிக்காது, யாருக்குமே சகிக்காது. இந்த நிலை யாருக்கும் வரக்கூடாது. இந்த மாதிரி அடுக்கடுக்கான துன்பம் யாருக்கும் வாழ்க்கையில் வரக்கூடாது. அப்படி வந்தால் அந்த மனிதன் எவ்வளோ துன்பப்படுவான் அப்படிங்கிறத இந்த செய்யுளில் வந்து மிகச் சிறப்பாக நமக்கு வந்து விவேக சிந்தாமணியில் சொல்லியிருக்கிறாங்க. இது போன்ற நல்ல நிறைய விவேக சிந்தாமணியுடைய செய்யுள்கள் நிறைய இருக்குது நண்பர்களே. அதை நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம், அதுக்கான விளக்கங்களையும் பார்க்கலாம். இப்போ இந்த பதிவு உங்களுக்கு மிக பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த பதிவை ரசித்து இதுக்கான பின்விளைவு ஃபீட்பேக்கை நீங்கள் கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன் நண்பர்களே. அதனால் இந்த பதிவை கேட்டமைக்காக மிகப்பெரிய நன்றி, நன்றி, ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். அடுத்த பதிவில் நம்ம சந்திப்போம், சரிங்களா? ஓகே, நல்லது, மகிழ்ச்சி, சந்தோஷம், நன்றி.